எங்கள் ஏரியாவிலும் வெடி வெடித்தன. அங்கே பாருங்கள், ராக்கெட் வெடி தெரிகிறதா? மேலே போய் பூவான மாதிரி வெடிக்கின்றது. எங்கள் ஏரியாவிலும் இன்று சாயங்காலம் இரவில் ஒரு 7 மணிக்கு மேல்தான் இந்த வெடிகள் அதிகம். நான் இப்பொழுதுதான் வீடியோ எடுத்தேன். இது எங்கள் ஏரியா. எங்கள் ஏரியாவில் உள்ள பசங்கள் வெடி போட்டு வீட்டில் குடிமத்தாப்பு பிடித்து ராக்கெட் வெடிவிட்டு எல்லோரும் தீபாவளியை கொண்டாடினர். பாருங்கள், நான் இப்பொழுதுதான் வீடியோவாக இந்த காட்சியை எடுத்தேன். எனக்கும் வெடினா மிகவும் பயம். எனக்கு வெடியே பிடிக்காது. சரி, ஆனாலும் நான் யூடியூபில் கொடுக்கணும் என்பதால் நான் வீடியோவாக எடுத்தேன். ஆங்காங்கே வெடி சத்தம். இன்றைக்கு மட்டும்தான் இருக்கும் இந்த வெடி சத்தம். தொடர்ந்து பூமழையாக வெடிக்கிறது. அங்கு அருகில் ஒரு வீட்டில் சிறு குழந்தைகள் கம்பி மத்தாப்பு பிடிக்கின்றன. இது எத்தனை ஷாட்டுன்னு தெரியவில்லை. அங்கங்கே தொடர்ந்து அந்த பூவானம் வெடித்து கொண்டே இருக்கிறது வானத்தில். கலர் கலராக வெடிக்கின்றது. ஒரு வீட்டில் சங்கு சக்கரம் வைக்கின்றனர் ரோட்டில்.
THAI GANDHI சேனலை பார்க்கவும், சப்ஸ்கிரைப்.